வணக்கம் நண்பர்களே, MAYO MAX TV. இந்த வீடியோ பரம்வீர் சக்ரா விருதை பெற்ற இந்திய ராணுவ வீரர் கம்பெனி ஹவில்தார் மேஜர் பிரு சிங் அவர்களின் வரலாறு. புருசிங் 1918ஆம் ஆண்டில் ராஜஸ்தானில் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே ராணுவத்தில் சேர ஆர்வம் கொண்டிருந்தார். அந்த ஆர்வம் அவரை 1936ஆம் ஆண்டு பஞ்சாப் ரெஜிமெண்டின் 5வது படைப்பிரிவில் பணியமர்த்தப்பட்டார். சிறுவயதில் பள்ளிக் கல்வியில் ஆர்வமில்லாதவராக இருந்தாலும் இந்திய இராணுவ கல்வி சான்றிதழை வெற்றிகரமாக முடித்ததுடன் மேலும் சில தேர்வுகளை வென்று 1940ஆம் ஆண்டில் லான்ஸ் நாயக் பதவிக்கு உயர்த்தப்பட்டார். வடமேற்கு எல்லையில் ஏற்பட்ட போராட்டங்களில் துணிச்சலுடன் பங்கேற்ற புரு சிங் ஹவில்தாராகவும் பதவி உயர்ந்தார். இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு அவர் ராஜ்புதானா ரைபிள்ஸின் 6வது படைப்பில் பணியமர்த்தப்பட்டார். ஜூலை 1948இல் தித்துவால் பள்ளத்தாக்கை பாதுகாக்க புருசிங் படைக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டன மற்றும் அவரது படை பாகிஸ்தானின் முக்கிய ஆக்கிரமிப்பு இடங்களை மீட்க துவங்கின. மிக குறுகிய பாதைகள் மற்றும் ஆபத்தான வலயங்களில் புருசிங்கின் படை போராட்டத் தொடங்கியது. தன் அணியின் பலரையும் இழந்த போதிலும் பல துப்பாக்கி மற்றும் குண்டு தாக்குதல்களை சமாளித்து தன் உடலில் பல காயங்களையும் தாங்கி பாகிஸ்தான் படைகளை எதிர்த்து புருசிங் போராடினார். அவர் துப்பாக்கியில் தோட்டாக்கள் தீர்ந்துவிடவே கைவசம் இருந்த கையெறி குண்டுகளை பயன்படுத்தி எதிரிகளின் தானியங்கி துப்பாக்கி சூடும் நிலையை அழித்தார். இறுதியில் எதிரி வீசிய கையெறி குண்டுகள் முகத்தின் அருகே வெடித்த போதும் எதிரிகளை தாக்கியபடியே வீர மரணம் அடைந்தார். இந்த ஈடு இணையற்ற தியாகத்திற்காக புருசிங் அவர்களுக்கு இந்திய ராணுவத்தின் மிக உயரிய விருதான பரமவீர் சக்ரா வழங்கப்பட்டது.
இந்த வீடியோ மற்றும் தகவல் உங்கள் மனதை நெகிழ வைத்தது என்றால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மற்றும் MAYO MAX TV க்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.